மாவீரன் தற்காப்பு கலைக்கூடம் நடத்திய இரண்டாவது மாநில அளவிலான மாபெரும் சிலம்பம் போட்டி சென்னை சைதாப்பேட்டையில் உள்ள அன்னை வேளாங்கண்ணி கல்லூரியில் மாவீரன் தற்காப்பு கலைக்கூடம் நடத்திய இரண்டாவது மாநில அளவிலான மாபெரும் சிலம்பம் போட்டி நடைபெற்றது. சிலம்ப ஆசான் தலைவர் சேகர் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இந்த சிலம்ப போட்டியில் சிறப்பு விருந்தினராக தேசிய மாணவர் படை அதிகாரி ராணுவ பிரிவு ராஜசேகரன், நாடார் பாதுகாப்பு பேரவை நிறுவன தலைவர் சீனிவாசன் நாடார், திமுக இளைஞரணி சைதை கிழக்கு பகுதி கொடி கே பாலா ஆகியோர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. பின்னர் தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் இருந்து வந்திருந்த ஆசான்களுக்கு சால்வை மற்றும் நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது. இதில் மாவீரன் தற்காப்பு கலைக்கூடம் செயலாளர் திருமதி ஸ்வேதா, சிலம்ப ஆசான்கள் சரவணன், சண்முகம், சந்திரசேகர், பிரபாகரன், லெனின், கௌதம், ஆறுமுகம் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் தமிழகத்திலிருந்து சுமார் எட்நூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்றனர். வந்திருந்த மாணவர்கள் அனைவருக்கும் கோப்பைகள், நினைவு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய மாவீரன் தற்காப்பு கலைக்கூடத்தின் தலைவர் சேகர் அவர்கள் பேசுகையில், அரசு பள்ளிகளில் சிலம்பத்தை கட்டாய பாடமாக கொண்டு வர வேண்டும் என்றும் இதனால் மாணவர்கள் உடல் திறன் மற்றும் தீய பழக்கங்களில் ஈடுபடாமல் இருப்பதற்கு நல்ல ஒரு பயிற்சியாக சிலம்பம் இருக்கும் என்பதால் அரசு பள்ளிகளில் கட்டாய பாடமாக கொண்டு வர வேண்டும். மேலும் நலிவடைந்த ஆசான்களுக்கு அரசு எந்த ஒரு உதவியும் செய்யவில்லை என்றும் அவர்களை கவனத்தில் கொண்டு அவர்களுக்கு மாதம் ஊதியம் நிர்ணயித்து வழங்க வேண்டும். மேலும் மாநகராட்சி பூங்காக்களில் யோகாவிற்கு தனி இடம் ஒதுக்கியது போல் சிலம்ப பயிற்சி செய்வதற்கு ஒரு இடம் அமைத்து தர வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து பேசினார். இதில் ஆசான்கள் மற்றும் மாணவர்கள் பலரும் திரளாக கலந்து கொண்டனர்.
மாவீரன் தற்காப்பு கலை நடத்தும் இரண்டாவது மாநிலவான சிலம்ப போட்டி இருபத்தஞ்சி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று சைதாப்பேட்டை அன்னை வேளாங்கண்ணி காலேஜில் நடைபெற்றது. மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிலோ ஃபைவ்லேருந்து பிலோ டென் வரையும் ஒரு நிமிஷம், ஆஃப்டர் லெவன்லேருந்து ஆஃப்டர் அபோ பன்னெண்டுலேருந்து பதி பதினாலு பதினஞ்சு பசங்க வந்திருந்தாங்க. குழந்தைங்க வந்துட்டு ரெஃப்ரிங் வந்துட்டு கரெக்டாக ஒரு நிமிஷம் பிலோ ஃபைவ்லேருந்து பிலோ டென்னு கரெக்டாக ரெஃப்ரிங்க தீர்ப்பு கரெக்டாக எடுத்தாங்க. குழந்தைங்க வந்துட்டு அதே போல் பதினொன்றுலேருந்து பன்னெண்டு பதிமூணுலாம் ஒன்றரை நிமிஷம் வச்சுருந்தாங்க. அதை வந்துட்டு ரெஃப்ரிங் வந்துட்டு அந்த தெளிவு தெளிவாக பார்த்து மார்க் குழந்தைங்களுக்கு திறமையான உள்ள மாணவர்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸு செகண்ட் ப்ரைஸு கொடுத்தாங்க. அதே போல் அந்த அரசாங்கத்துக்கிட்ட, தமிழ்நாடு அரசாங்கக்கிட்ட நான் மூணு கோரிக்கை வைக்கிறேன். ஃபர்ஸ்ட் கோரிக்கை, மாணவர்கள் வந்துட்டு இந்த சிலம்ப கலை வந்துட்டு கட்டாய கல்வியாக்கணும் ஸ்கூலில் காலேஜில். ஏன் அந்த கட்டாய கல்வினா, இந்த சிலம்ப கலைன்றது ரொம்ப ரொம்ப உடலுக்கும் மனதுக்கும் வரலாம் ஆரோக்கியத்தை கொடுக்குது. வருங்காலத்தில் மாணவர்கள் வந்துட்டு கெட்டு போகாத ஒழுக்கமா படிப்பு இருந்தால் போதும்னு நினைக்கிறாங்க. ஆனால் இது இந்த டிசிப்ளினு தெளிவு இது எல்லாமே இந்த சிலம்பத்தில் அடங்கியிருக்கு. இது முதல் கோரிக்கை. இரண்டாவது கோரிக்கை என்னன்னா, ஆசான்கள் இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விபத்தாகுது, அந்த ஆசான்களுக்கு இந்த அரசாங்கம் எந்த ஒரு பலனும் பலனும் கிடையாது சுத்தமாக. இப்போ சாதாரண ஒரு கம்பெனி இருக்குது, அந்த கம்பெனியில் பிஎஃப் இஎஸ்ஐ இருக்குது. அதே போல் ஆசான்களுக்கு எதுவுமே கிடையாது. இப்போ ஏஜ் ஆயிடுச்சு, வயசு ஆயிடுச்சு. வயசு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்களுக்கு வந்து ஒரு பென்ஷன் மாதிரி ஒரு பிஎஃப் இஎஸ்ஐ மாரி கொடுக்கலாம் இந்த அரசாங்கம். இது வந்து நான் தாழ்மையாக கேட்குறேன் இந்த அரசாங்கக்கிட்ட, தமிழ்நாடு அரசாங்கக்கிட்ட. அதே போல் மூணாவது கோரிக்கை, சென்னையில் பார்த்தீங்கன்னா சுற்றி உள்ள பூங்காக்கள், பார்க்கு, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா யோகா கலைக்கு வந்துட்டு இண்டோர் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் சிலம்ப கலைக்கு பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை. ஒரு மழை வந்தால் அந்த ஆசான்கள் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. இந்த சிலம்ப கலை வந்து யோகாவும் சிலம்பமும் நம்மளோட சித்தர்கள் கண்டுபிடிச்சது. ஆனால் ரெண்டும் வேற இல்லை, ரெண்டுத்துக்குமே பலன் இருக்குது. யோகா பண்ணுறதுனால உடல் ஆரோக்கியம். ஏதோ ஒரு உங்களுக்கு ஒரு ஆபத்து வருதுன்னா அப்போ இந்த சிலம்ப கலை தான் உதவும். அதனால தான் சித்தர் வந்து சிலம்பமும் யோகா ரெண்டுமே கற்றுக்கினாங்க. இது மூணாவது கோரிக்கை. அதனால் ஆசான்களுக்கு நல்ல ஒரு எதிர்பார்ப்பாங்க. என்னன்னா ஒரு ஸ்கூலில் போய் வேலை கேட்குறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆசான் சொல்ல வெளியே விரும்பல, அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அந்த கஷ்டத்தை இந்த அரசாங்கம் ஏற்று நல்லபடியாக அந்த ஆசானுக்கு ஒரு உதவி கொடுக்கணும். அதே போல் பார்க்கில் பார்த்தீங்கன்னா ஒரு இண்டோர் மாதிரி எல்லா பார்க்கும் டோட்டலாக நான் சென்னையில் எல்லா பார்க்கும் பாரு அழகாக இண்டோர் கட்டி கொடுத்துருக்காங்க. ஏன் இந்த இந்த அருமையான இந்த கலைக்கு ஏன் கொடுக்கல இந்த அரசாங்கம்? அதான் என்னோட கோரிக்கை.